ஏ மாயா, நான் நேற்று ஈவினிங்கே உங்ககிட்ட என்ன சொன்னேன்? இன்னைக்கு ஒரு ரிசப்ஷன் இருக்குன்னு சொன்னேன்ல, இன்னும் நீ கிளம்பாம நின்றுட்டு இருக்க?
நான் வரேன்னு தான் சொன்னேன். அது இருக்கட்டும், நீ கூட தான் இன்னும் கிளம்பாம இருக்க. நான் ரெண்டு நிமிஷத்துல ரெடி ஆகி வந்துருவேன்.
யாரு நீ ரெண்டு நிமிஷத்துல வந்துருவியா? நான் தான் ரெண்டு நிமிஷத்துல ரெடி ஆகி வந்துருவேன். நீ அன்னைக்கு ஒரு மணி நேரம் ஆக்கணும்ல.
அடிப்போடி, உன்னை விடவா நான் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகிட போறேன். அது இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் நான் இப்போ கல்யாணத்துக்கு வர மைண்ட் செட்லேயே இல்லை.
நேத்து நான் கேட்கும் போது வரண்டி வரண்டி என்ன இப்ப திடீர்னு வரலன்ற, என்ன பிரச்சனை உனக்கு?
வரலான்னு தான் இருந்தேன். ஆனால் காலையில் ஒரு நியூஸ் பார்த்தேன்னா அதுலேருந்து கல்யாணத்துக்கு போகிற மைண்ட் செட்டே எனக்கு போச்சுடி.
ஐயோ இதே பிரச்சனை உங்ககிட்ட. சரி, என்ன நியூஸ் பார்த்தேன்னு சொல்லு.
கல்யாணத்துல தண்ணி கொடுக்கலன்ற ஒரே காரணத்துக்காக கல்யாண பொண்ணு கல்யாணத்தை நிறுத்திடுச்சான் தெரியுமா?
என்னது, தண்ணி குடுக்கலன்னு கல்யாணத்தை நிறுத்திட்டாங்களா? அப்படி என்ன நடந்தது?
அட ஆமாடி, கர்நாடகத்துல சித்ரதுர்கா அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ரெண்டு பேருக்கும் விமர்சையா ரிசப்ஷன் நடந்துட்டு இருந்திருக்கு. ரிசப்ஷனோட முடிவுல எண்டு டைம்ல யாரோ கொஞ்சம் கெஸ்ட் வந்திருக்காங்க போல இருக்கு. அவங்க வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க பந்தியில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த வெயிட்டர்லாம் உணவு பரிமாறுவாங்கல்ல, அவங்க வந்து அவங்களுக்கு தண்ணி வைக்க மறந்துட்டாங்களாம். இவங்க எத்தனையோ வாட்டி தண்ணி கேட்டும் அந்த பசங்க தண்ணியை வைக்கவே இல்லையா.
ஓ, இந்த மேட்ரு தான் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு கல்யாணத்தை நிறுத்திருச்சோ?
ஆமா, ஆனா அதுல ட்விஸ்ட் என்னன்னா தண்ணி வைக்கலன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் பொண்ணு வீட்டுக்காரங்களும் நைட்டு ஃபுல்லா சண்டை போட்டிருக்காங்க. முகூர்த்தம் வந்துருச்சு, முகூர்த்த டைம் வரைக்கும் சண்டை போட்டே இருந்திருக்காங்க. இதனால விரக்தியில அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, இப்பேற்பட்ட கல்யாணமே எனக்கு தேவையில்லைன்னு கல்யாணத்தை கேன்சல் பண்ணிருச்சான்.
அந்த பொண்ணு எவ்வளோ டென்ஷன் ஆயிருந்தா இந்த கல்யாணத்தை நிறுத்திருக்கோம். அந்த அளவுக்கு இவனுங்க சண்டை போட்டிருக்கானுங்க.
ஆமாடி, அந்த பொண்ணை சமாதானப்படுத்துறதுக்கு சொந்தக்காரங்க எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்காங்க. கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு கட் அண்ட் ரைட்டா வேணானா வேணாம் நின்னு கல்யாணத்தை நிறுத்திடுச்சான்.
ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்தலான்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா இங்க என்னடானா ஒரே ஒரு தண்ணி வைக்கலன்னு ஒரு கல்யாணத்தையே நிறுத்திருக்காங்க பாரு. சரி, நம்ம கல்யாணத்துக்கு கிளம்பலாம். இங்க அந்த மாதிரி சம்பவம்லாம் எதுவும் நடக்காது.
சரி, நம்பிக்கை தானே வாழ்க்கை, போய் பார்ப்போம் வா.
வா வா.